ஏ அப்பா, எம்பிட்டு நேரம் ஆக்குறாரு. இவரை நம்பி உட்கார்றதுக்கு நம்மளே போயிட்டு வந்திருக்கலாம்.
அனிதாமா, அப்பாவை நம்பி சேலையை ஊட்டிட்டு இருக்காதீங்கன்னு சொன்னா கேட்டேலா? ரெண்டு பேரும் கேட்கல. இன்னும் அப்பா வாடவே இல்லை பத்தியா?
ஆமால, அவருக்கு தினமும் இதே வேலையா போச்சு. கல்யாண வீட்டுக்கு போகணுமே, சீக்கிரமா வாங்கன்னு சொன்னேன். இப்போ வந்துடுதேன், ரெண்டு பேரும் கிளம்பி இருங்கன்னாரு. நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி இருந்தாச்சு. கல்யாணமும் இந்நேரம் முடிஞ்சிருக்கும். இவரை நம்பி எங்கேயாவது போறதா இருந்தா போக முடியுமா?
அதுதான் சொன்னேன், என்னைய கூட்டிட்டு போன்னு சொன்னா நீ கேட்கறியா? அப்பா வரட்டும், வந்த படவு போவோம்னு சொன்னேன். அப்பா வர மாதிரியே தெரியல.
அவருக்கு என்ன பிரச்சனையோ, அங்கே வேலை இருந்திருக்கும். பரவாயில்ல, சாயங்காலம் ரிசப்ஷனுக்கு போய்க்கலாம் விடு. அதை எப்படி விட முடியும்? வரட்டும், அப்புறம் இருக்கு அவருக்கு.
இந்த பக்கத்து வீட்டு கடைங்கள பத்திரிக்கை கொடுக்கும் போதே அஸ்வினு ஏன் படம் மட்டும் போட்டு கொடுங்கன்னு சொன்னேன். கேட்டாடா? ஆடுன்னு படையும் என் படையும் போட்டுருந்தா நாங்களாக போயிடுப்போம். எங்க படம் போடாம உன் படையும் அப்பா படையும் ஐசம்மா படையும் போட்டிருக்காரு. அதான்.
ஓ, பெரிய மனுஷன், நீர் பேர் பேராக்கும். அதுவும் சரிதான்.
பின்ன கல்யாண வீட்டுக்கு ஒரு மரியாதைக்கு போகணும். அது நானும் அண்ணனும் போனா போடாதா? எல்லாரும் குடும்பத்தோட வாங்கன்னு சொல்லிட்டு போடாது. குடும்பத்தோட போகணும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும்ல. இல்ல அருணு, யார கட்டில போட்ட? அது ஏன் ட்ரெஸ்ல, ஏன் ட்ரெஸ் அவங்கள போட்டிருக்க? நல்லா இருந்துச்சு. அம்மா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருந்துச்சு, அதான் நான் போட்டுக்கிட்டேன். போன மாசம் நீ போட்டா அது உன் ட்ரெஸ், இந்த மாசம் நான் போட்டா அது என் ட்ரெஸ். உன் சட்டையை போட்டா மட்டும் என்ன பேச்சு பேசுவ? இப்ப என் சட்டையை என்னத்துக்குள்ள போட்டிருக்க? உன் சட்டை எனக்கும் சேடுதுன்னு காட்டுறதுக்கு போட்டிருக்கேன். அதனால என்னமோ ட்ரெஸ் எடுக்கும்போது ஒரு சைஸ் கூட எடுத்துக்கோ, அப்போ நானும் போட்டுக்குவோம்ல. சரி, ஒரு சைஸ் குறைச்சி தமிழ் எடுப்பேன். பாப்பா போடுற மாதிரி தான் எடுப்பேன். உனக்கு சேடவே கூடாது, அப்போ கிழிஞ்சிடும். பரவாயில்லையா?
ஏன்டா அப்படி கோவப்படுற? அண்ணனுக்கு அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல, நீ வேற ட்ரெஸ் போட்டுட்டு வா.
தோடைக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும். அதுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட முடியுமா?
ஓ, அண்ணன் தானே, கொடுத்தா என்ன?
அதெல்லாம் முடியாது. அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும், அவனுக்கு அடுத்தது அவனுக்கு, எனக்கு அடுத்தது எனக்கு. சரி, ஏன் எப்படி இருக்க? எப்படி இருக்காவோ இல்ல எப்படி இருக்காவோன்னு கேட்டேன். ஏன் ட்ரெஸ் தூக்கி போட்டுட்டு வந்திருக்க? லேசா உட்காரும் போது டர்ருன்னு கிழிஞ்சிட்டுனா என்ன செய்யறது? டர்ருன்னு கிழிஞ்சிட்டுனா அப்பாட்ட சொல்லி உனக்கு வேற ட்ரெஸ் வாங்கி தர சொல்லிட்டேன், சரியா?
எப்படிலாம் பேசுற? நீ என்ன அனிதாமா சிரிச்சுட்டே உட்கார்ந்திருக்க?
டேய், அண்ணன் போட்டா போட்டுட்டு போறான் விடு. உனக்கு அவனுக்கும் ஒரே கலர்ல தான் ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தேன். அதனால அவன் ட்ரெஸ்ஸை தான் அவன் போட்டிருப்பான். உன் ட்ரெஸ்ஸுன்னு பொய் சொல்றான்டா.
என்ன சொல்ற அனிதாமா?
ஆமாடா, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் தான்டா.
ஏன் அனிதாமா சொன்ன? இன்னும் கொஞ்ச நேரம் அவனை ஓட்டி இருக்கலாம்ல. ஏன் போய் சொல்ற? அதானே பார்த்தேன், என் ட்ரெஸ் எப்படிடா உனக்கு சார்ந்திருக்கும்னு ஒரு டர்னு ஒரு கிளிப்பன்னு சொல்றாரு. பொய்யா சொல்லிட்டு திருவிழா பொய் காட பையல. பின்ன உன் ட்ரெஸ் நான் ஏன் போட போறேன்? உன் ட்ரெஸ் ஒரே நாத்த நாடும் வேடுவ நாத்தமா நான் எப்படி போடுவேன்? ஆமா, இவரோட ட்ரெஸ் மட்டும் அப்படியே மணக்கும், எங்க ட்ரெஸ் மட்டும் நாடும். போல எல்லாருக்கும் வேடுவ நாத்தம் தான் ஓடும். என்னப்பா கேக்கோட வந்திருக்க?
ஏங்க, கல்யாண வீட்டுக்கு போகணும்னு உட்காந்துருக்கோம், எவ்வளோ லேட் ஆயிட்டு? ஏன் லேட்டு? இது என்ன கேக்கு?
எல்லாரும் மறந்துட்டீங்கல்ல, நம்ம சூர்யாச்சலத்துக்கு பிறந்த நாள்ல. நானும் நேற்று ஃபோனே பார்க்கல, இப்போதான் மெசேஜ் பார்த்தேன். சூர்யாச்சலத்துக்கு கொண்டு கேக்கை கொடுத்துட்டு விஷ் பண்ணிட்டு வருவோம்.
ஆமா, வழக்கமா இதெல்லாம் அனிதாம்மா தான் சொல்லும். அனிதாம்மா நேத்து காய்ச்சல்ல படுத்துட்டு அதான் தெரியல. செடி செடி நாம போய் சூர்யா அண்ணனை பார்த்துட்டு வருவோம். ஹாப்பி பர்த்டே சூர்யா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சூர்யா செல்லம், உனக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அம்மா சாரி சொல்றேன்டா, அம்மா இருந்த பிஸியில் மறந்தே போயிட்டேன். அனிதா அம்மாக்கு நேற்று ஃபுல்லாக ஃபீவரு, அதனால் கஞ்சி வைக்கவும் ஃபோனே எடுத்து பார்க்கவும் அம்மாவுக்கு நேரம் இல்லை. I love you செல்லம். ஹாப்பி பர்த்டே சூர்யா செல்லம். எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சூர்யா அண்ணா.
ஹாப்பி பர்த்டே சூர்யாச்சலம்.
சரி சரி, போகும்போது கேக் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே ஹோட்டலுக்கெல்லாம் போயிட்டு சூர்யா அண்ணன் கூட பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு வருவோம், சரியா?
சரி சரி, கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அப்படியே சூர்யாவையும் பார்த்துட்டு வந்துருவோம். வாங்க கிளம்புவோம்.
ஏங்க பொறுங்க, என் மாமா கிட்ட சொல்லிட்டு இப்போ வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரம் சொல்லிட்டு பாப்பாவை தூக்கிட்டு வாங்க.
அப்ப எனக்கு Dress போடுங்க, நானும் போய் Dress மாத்திட்டு வரேன். சீக்கிரம் வாழ தம்பி. சரிண்ணே.